ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி நீ உன் வாழ்க்கையில் பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் மருந்தாக உன்னை தேடி வரப்போகின்ற ஒரு புதிய உறவை பற்றி சொல்லிவிடப் போகிறேன். என் பிள்ளையே, நீயாக நேசிப்பதை விட சுகமானது என்ன தெரியுமா? நீ ஒருவரால் நேசிக்கப்படுவது. அப்படிப்பட்ட ஒரு உறவினை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து தரும் பொழுது எப்பொழுதும் நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் பிள்ளையே, உன் அப்பன் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு நொடியும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு உன்னோடு பேசி கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற குழப்பங்களும் பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்க வேண்டுமல்லவா? உனக்கான மன அமைதி வேண்டுமல்லவா? நீ எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டுமென்று என்னிடத்தில் வந்து கையேந்தி நின்றாயோ அதையெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையாக்கி உனக்கு நான் கொடுக்கத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையில் என்னென்ன தீமைகள் இருக்கிறது, எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்தால் நீ அப்படிப்பட்ட தீமைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வருவாய் என்பது உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு உறவினை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். என் பிள்ளையே, உனக்கு தாமதமாக கிடைக்கிறது என்று நீ ஒரு நாளும் எண்ணி வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையில் எந்த நேரத்தில் எது கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அப்படிப்பட்ட நேரத்தில்தான் உனக்கு எல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடியது எல்லாம் தாமதமாக இருந்தாலும் அதை நினைத்து வருத்தப்படாமல் எது நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சி எப்பொழுதுமே உன்னை தேடி வரும் என்பதை முதலில் நீ நம்ப வேண்டும். இந்த வாழ்க்கையில் எத்தனை உறவுகள் நம்மை சுற்றி இருந்தாலும் அவர்களிடத்திலிருந்து நமக்கு கிடைத்தது எல்லாம் ஏமாற்றம்தான், இவர்கள் நமக்கு செய்தது எல்லாம் துரோகம்தான் என்று சொல்லி நீ மனம் வருந்தி கொண்டிருந்தாய் அல்லவா? என் குழந்தையே, நான் சொல்லும்படி நீ நடந்து கொள்ள வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் வாழ்க்கையில் உன்னை அடுத்த கட்டத்திற்கு நகர முடியாமல் அப்படியே சிறைபிடித்து வைத்திருக்கிறது அல்லவா? இதையெல்லாம் உன் அப்பன் உன் வாழ்க்கையில் சரி செய்து கொடுப்பதற்காகவே வந்திருக்கிறேன். அதற்காக நீ உன்னுடைய ஒத்துழைப்பை இந்த அப்பனிடத்திலே கொடுக்க வேண்டும். இந்த அப்பன் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது நீ நல்ல மனநிலையோடு எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள பழக வேண்டும். உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும் பொழுது மூலையில் முடங்கி கிடப்பேன் என்று சொல்வதை விட என்ன பிரச்சனை வந்தாலும் என் அப்பன் கருப்பண்ணசாமி எனக்கு துணையாக நிற்கிறார், நான் எழுந்து நடப்பேன், எல்லாவற்றையும் நான் மீண்டு வருவேன் என்று தைரியத்தோடு நீ சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இந்த கருப்பண்ணசாமி எனக்கும் அது பெருமை, உன்னாலும் நேர்மறையான எண்ணங்களோடு மீண்டு வர முடியும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இத்தனை காலமும் எத்தனையோ ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் சந்தித்த உனக்கு நம் வாழ்க்கையில் நம் மீது உண்மையான அன்பு கொண்டு இந்த வாழ்க்கை முழுமைக்கும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு உறவை தேடி நீ அலைகிறாய் அல்லவா? அப்பேற்பட்ட ஒரு உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கு முழுமையாகிவிடும். என்னதான் பிரச்சனைகளை உனக்கு சமாளிக்க தெரிந்திருந்தாலும் இது போன்ற ஒரு உறவு நம்மோடு இருக்கிறது என்றால் எதையும் எதிர்கொள்கின்ற துணிவானது உனக்குள் தானாகவே வந்துவிடும். நமக்கு என்ன நடந்தாலும் நம்மை ஏனென்று கேட்பதற்கு நமக்காக ஒருவர் இருக்கின்றார். நம் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் நடந்தாலும் அதற்காக ஆறுதலாகவும் துணையாகவும் ஒருவர் இருக்கின்றார் என்று சொல்லி பக்கபலமாக துணையை நீ பெறத்தான் போகின்றாய். அப்பன் சொன்னதை விட ஒருபடி மேலாகத்தான் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய உறவானது நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ ஏங்கிய உன்னுடைய தவிப்பு என்னவென்று நான் நிச்சயமாக அறிவேன். எப்படியாவது இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அப்பனே கருப்பண்ணசாமி, நான் உன்னையே கதி என்று வந்திருக்கிறேன் என்று என்னிடத்தில் நீ சொன்னாயல்லவா? உன்னுடைய தூய்மையான உள்ளத்தையும் தூய வார்த்தைகளையும் நல்ல உள்ளத்தையும் நல்ல பயபக்தியையும் கண்டுதான் உனக்கு இந்த வாழ்க்கையினை நான் கொடுக்கப் போகிறேன். இதுவெல்லாம் எனக்கு நடக்குமா, எனக்கு கிடைக்குமா என்று நீ ஒரு நாளும் சந்தேகிக்காதே. உன் வாழ்க்கையில் இது தேவைப்படுகிறது என்றால் அதை நிச்சயமாக இந்த கருப்பண்ணசாமி நடத்தி கொடுப்பேன். இது மட்டுமல்ல, உன் வாழ்க்கை எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் அதை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பும் இந்த கருப்பண்ணசாமியினுடையதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளையே, நீ எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் பணிவோடும் கனிவோடும் அன்போடும் நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையையும் நீ கருத்தில் கொண்டு தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் சிந்தித்து கொண்டு இருக்கக்கூடாது. உன்னை சுற்றி எது நடந்தாலும் சரி, அது உன் வாழ்க்கையை மேன்மையாக்கத்தான் வந்திருக்கிறது என்பதை நீ நினைத்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ண சாமியின் பார்வையில் இருக்கின்ற உனக்கு இனி எந்த கஷ்டங்களும் வராமல் நான் உன்னை எப்பொழுதும் பாதுகாத்து நிற்பேன். அதையும் தாண்டி உனக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் உன்னை சோதிப்பதற்காகவும் உன்னுடைய மன வலிமையை அதிகரிப்பதற்காகவும் வருகின்ற சோதனைகள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, எதிர்வரக்கூடிய நாட்களில் இப்படிப்பட்ட சம்பவங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீயாகவே உணர்ந்து கொள்ளப் போகிறாய். அப்படி இருக்கின்ற நேரத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளையும் கண்டு நீ பயப்படக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும். எங்கிருந்து யார் வந்து இதை நமக்கு செய்வார்கள் என்று நீ யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் தெய்வம் ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து விட்ட பிறகு அது எப்படி நடக்கும், யாரால் நடக்கும் என்றெல்லாம் உன்னால் முழுமையாக கணித்து விட முடியாது. உன் அப்பன் உனக்கு கொடுக்கின்ற இந்த உறவானது எந்த காலத்திலும் உன்னை விட்டு விலகாத ஒரு உறவாக இருக்கும். எந்த நேரத்திலும் உனக்கு உறுதுணையாக நின்று உன்னுடைய கஷ்டங்களில் பங்கெடுத்து கொள்கின்ற ஒரு நல்ல நட்பு கொண்ட உறவாகவும் இருக்கும். இந்த உறவை கண்டாலே உன்னுடைய மனதிற்குள் சந்தோஷம் பிறந்துவிடும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நம்மை காத்திட்ட இவர்கள் இனி எக்காலத்திலும் நம்மை கைவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உனக்குள் தானாகவே பிறந்துவிடும். இத்தனை சந்தோஷத்தையும் ஒரு சேர உனக்கு கொடுக்க நினைத்திருக்கின்ற இந்த கருப்பனை நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் சில நேரங்களில் எல்லாம் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்றெல்லாம் உன்னால் கணிக்க முடியவில்லை அல்லவா? அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நாம் நல்லவர்களை தவறாக புரிந்து கொண்டாலும் அவர்களின் நடத்தை உனக்கு அங்கே காண்பித்து கொடுத்துவிடும். அதனால் யாரிடத்தில் எப்படிப்பட்ட குணங்கள் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றபடி நீ எல்லோரிடத்திலும் பழக வேண்டும். அப்பன் கொடுக்கின்ற உறவானது உனக்காக வரவிருக்கிறார் என்றாலும் உனக்கு அதில் விருப்பம் இல்லை, அதில் உனக்கு நாட்டம் இல்லை என்று சொல்வாயானால் நீ ஒருபோதும் கலங்காதே. உனக்காக உன் அப்பன் கருப்பண்ணசாமி எப்போதும் துணையாக இருக்கிறேன். உன்னை எப்போதும் வழி நடத்தி உனக்கு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.